ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுக்கீரை கடைசல் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு மண்சட்டியில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 50 கிராம் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை நல்லா அலசிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா மகிழி கீரை மாதிரி கூட இருக்கும். இது மகிழி கீரை கிடையாதுங்க, காட்டுக்கீரை. நம்ம ஊர் சைடு வந்து Kumutti கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இதோட பூவை வச்சு தான் இது வந்து Kumutti கீரைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். இந்த பூவெல்லாம் நம்ம கிள்ளி எடுத்துடணுங்க. பூவோடு சேர்த்து கீரை கடையக்கூடாது. கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சாச்சு. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி கரைச்சி வச்சிருக்குங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தா சூப்பரான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு அப்படியே கீரை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.